திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. உபாசனா மூர்த்தம் அப்படின்னா நாம் வழிபடும் வடிவம் என்ற தலைப்பில் இப்பொழுது பார்ப்போம். இறைவன் வியாபகன், அதாவது எங்கும் நிறைந்திருப்பவன். அவனை சிவன் என குறிப்பிடுகின்றது நமது சைவ சித்தாந்தம். உண்மையில் அவனுக்கு எந்தவித உருவமும் இல்லை. இறைவனுக்கு எந்த உருவமும் இல்லாவிட்டாலும் உயிர்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு அருவம், அருவுருவம், உருவம் ஆகிய மூன்று திருமேனிகளை எடுக்கின்றான். இம்மூன்று திருமேனிகளையும் கடந்த நிலை சொரூபம் என்று கூறப்படும். இவற்றுள் உருவத் திருமேனி வழிபாட்டை சைவ சித்தாந்தம் வலியுறுத்துகின்றது. உருவத் திருமேனி வழிபாட்டிலேயே மூவகை திருமேனி வழிபாடும் உண்டு. வடிவத்தை வழிபடுவது உருவ வழிபாடு, அவன் நாமத்தை எவ்விடத்தும் சொல்லுவது அருவ வழிபாடு. ஜோதி வட்டத்துள் இருப்பதாக உருவத் திருமேனியை நினைத்து வழிபடும் போது அது அருவுருவ வழிபாடாகிறது. உருவத் திருமேனியில் உள்ளத்தை நிறுத்தி தியானித்தால் மூவகை திருமேனி வழிபாட்டு பயனையும் நாம் பெறலாம். முழுமுதல் பொருளாகிய சிவன் பல்வேறு வடிவங்களை எடுத்துள்ளான். அவற்றுள் எந்த வடிவத்தை நம் மனம் விரும்புகின்றதோ அந்த வடிவத்தை உபாசன மூர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வடிவம் மிகவும் அழகாக இருக்க வேண்டும். அழகான அந்த திருமேனியை சிந்திக்க வேண்டும். அதற்குரிய நாமங்களையும் மந்திரங்களையும் சொல்ல வேண்டும். ஐந்தெழுத்தை உருவேற்ற வேண்டும். திருமுறைகளை முறையாக பாடி விடாது வழிபட வேண்டும். நம் உபாசன மூர்த்தியே மற்ற சிவ வடிவங்களாகவும் இருக்கிறார்கள் என உணர்ந்து மற்ற வடிவங்களை வணங்கும் பொழுதும் உபாசன மூர்த்தியையே நினைந்து வணங்க வேண்டும். ஒழுக்க நெறி பிறழாமல் வாழ வேண்டும். படிப்படியாக உலகப்பற்றை குறைக்க வேண்டும். சித்தாந்த சாத்திரங்களையும் ஓதி தத்துவ உண்மைகளை சிந்திக்க வேண்டும். இப்படி செய்து வந்தால் சரியை, கிரியை, யோகம், அபரஞானம் ஆகிய நான்கும் தாமே கைகூடும். எல்லா பற்றும் ஒளிந்த நிலையில் இறைவன் உண்மை ஞானத்தை உணர்த்துவான். அந்த ஞானம் நமக்கு முக்தியை தரும். ஒரு மூர்த்தத்தை எடுத்துக்கொண்டு விட்டால் அந்த மூர்த்தத்தையே வழிபட வேண்டும். மூர்த்தத்தை மாற்றக்கூடாது. நம் இஷ்ட மூர்த்தம் இருதய கமலத்தில் இருப்பதாக மனதால் பாவித்து அதனை தலையிலிருந்து பாதம் வரையும் பாதம் முதல் தலை வரையும் கூர்ந்து நினைக்க வேண்டும். அந்த வடிவத்திற்கு மனதால் அபிஷேகம், ஆராதனை அத்தனையும் செய்ய வேண்டும். மந்திரத்தை மானசீகமாக உருவேற்ற வேண்டும். மந்திரமும் தியானிக்கும் வடிவமும் ஒன்றாகும் பொழுது அதில் மனம் அற்புதமாய் ஒன்றிவிடும். இந்த பூஜையின் பயனாக உயர்ந்த நிலையை எய்துவோம். திருச்சிற்றம்பலம்.